Welcome to Mythili's kitchen. இன்றைக்கி கந்தரப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கந்தரப்பம்
பண்ணலாம் இன்றைக்கி. எப் அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குது, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாழைப்பழம் வச்சுருக்கேன். எந்த வாழைப்பழம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு நெய், ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், முக்கால் கப்பு வெல்லம். அரைக்க வேண்டியதெல்லாம் நான் போடுறேன், பார்க்கலாம். கோதுமை மாவு போட்டிருக்கேன், இப்போ அரிசி மாவும் போடுறேன். ஏலக்காயும் நான் இதிலே போட்டுட்டேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து நாட்டு சர்க்கரை நல்லா கல் இல்லாதது, நாட்டு சுத்தமான நாட்டு சர்க்கரை, அதை அப்படியே போட்டுன்ட்டேன். உங்களுக்கு வெள்ளமாக இருந்தால் நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இந்த வாழைப்பழமும் போட்டேன் இதுலேயே. இப்போ நம்ம அரைச்சின்னு வந்துடலாம் மிக்சியிலே. ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். போகிறது இந்த மாதிரி இருக்கணும். நம்ம கையால் கரைச்சிண்டா நன்னா வராது, கட்டி முட்டியுமாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்தில் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, நன்னா வந்துருக்கு பாருங்கள். இதுதான் easy, நமக்கு சௌரியமாகவும் இருக்கும். குழந்தைகள் வரும்போது, ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ரொம்ப பிடிக்கும் இது குழந்தைகளுக்கு. டக்குன்னு நல்ல sweet ஈஸியாக இருக்கும். டக்குன்னு சாப்பிடணும் போல் இருந்தால் டக்குன்னு பண்ணிடலாம், நல்லா ஈஸியாக இருக்கும். வாழைப்பழம்லாம் குழந்தைகள் சாப்பிடாதுகள், இதில் போட்டு அரைச்சி நம்ம கொடுக்க நல்லாவும் இருக்கும். நல்லா உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. நம்ம எப்படி வாக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு சின்னதாக வச்சுருக்கேன். நம்ம நெய் ஊற்றலாம். இதில் ஒவ்வொரு குழிக்கும் நெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அது நெய் நல்லா க நல்லா சுடட்டும். அப்புறம் நம்ம எல்லா குழியிலையும் இந்த மாவை ஊற்றி மூடி வச்சா அஞ்சு நிமிஷத்தில் ஆகிடும். இப்போ நான் ஊற்றுறேன் பாருங்கள். முக்கால் முக்கால் குழிக்கு ஊற்றுனா தான் நல்லா பெருசாக உப்பி வந்துடும். முக்கால் முக்கால் குழிக்கு தான் ஊற்றணும் நம்ம. சின்னதாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் வெந்துடும் நல்லா. அப்புறமா மொல்லமாக திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு சோடாப்பு போட்டுக்கலாம், நான் போடலை, நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். முக்கால்வாசி வந்துருச்சு, திருப்பி போடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி போடலாம். நம்ம திருப்பி போடுறதை பார்க்கலாம். இப்போ நம்ம திருப்பலாம். நெய் ஊற்றினதுனால ஒட்டவே ஒட்டாது, ஈஸியாக வரும், நன்னாவும் இருக்கும். இப்போ நம்ம நெய்யே ஊற்ற வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம நெய் ஊற்றிருக்கோமா, அதுலேயே நல்லா வெந்துடும். நல்லா சின்னதாகவே அடுப்பை வச்சு நல்லா வேக விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்குமே இது பிடிக்கும். இந்த கந்தரப்பங்கிறது நெய்யப்பங்கிறது நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். சஷ்டி அன்னைக்கு, கிருத்திகை அன்னைக்கு நம்ம வந்து இதை பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணால் அவருக்கு அவ்வளோ இது பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பரட்டி போடுறேன், வெந்திருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் நான் பரட்டி போ நம்ம பரட்டி போட்டுக்கிறது நல்லது தானே. பரட்டி போடுறேன்.
நமக்கு வெந்துருத்தா இல்லையான்னு எப்படி பார்க்கணுன்னா, இதில் இப்படி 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 பண்ணால் ஒட்டாமல் எதுவுமே இல்லாமல் இருந்தால், கத்தியிலையோ ஸ்பூன்லேயோ எதுலேயோ ஒன்றில் பண்ணால் ஒட்டாமல் வந்தால் வெந்துருத்துன்னு அர்த்தம். இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்க, வெந்துருத்து, நல்லா வெந்துருத்து. வாழைப்பழம் போட்டதுனால ஸ்மெல்லு வரும்னு நினச்சிக்காது, நன்னா இருக்கும். ஏலக்காயும் வாழைப்பழமும் போட்டதுனால சூப்பராக இருக்கும். பண்ணி பாருங்க. கந்தரப்பம் ரெடி.